நிமிஷம் ஒரு சேலையா மாத்துறேன். வாங்க வாங்க வாங்க, தங்கமகள் சேனல் லைவ் வாங்க. கார்த்திக் வணக்கம் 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 கார்த்திக். முத்துக்குமார், மகேஸ்வரி, have Vimal வாங்க விமல் வணக்கம். ஹலோ கார்த்திக். விமல், உங்களுக்கு வந்து இன் சாப்பிட்டீங்களா? சங்கர் ஹாய் சங்கர் வாங்க வணக்கம். கோல்டு மெம்பர்ஷிப் பதினோரு மணி டைம். ஆமாம் ஆமாம் சங்கர் ஐடி அம்மா. ஆமாம். என்ன மேடம் கண்ணாடி காணும் அதோ இருக்கு. சாப்பிட்டாச்சா ராஜ்? ராஜ் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன விமல் சாப்பிட்டேன். ஓகே விமல். நீங்கள்? நான் சாப்பிட்டேன். நான் தோசை சாப்பிட்டேன். ஹாய் தங்கம் வாங்க. தமிழ் வீரமகி, சாரி வீரமகி அண்ணா. தூக்கம் வரல. வா சூப்பர் சூப்பர் பியூட்டிஃபுல். நான் வந்து கீழே போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாமான்னு பார்க்குறேன். குடிச்சிட்டு வந்துடுவா? தண்ணி குடிச்சிட்டு வந்துடுவா? பழகி ஸ்னேகாவின் ரேகா ரேவதி. எல்லோரும் நலமாக சாப்பிட்டீங்களா? ஒரே ஒரு செகண்டு. கோல்டு லைவ் கோல்டு வாங்க. பதினோரு மணிக்கு டானு கோல்டு வருவாய். ஒரு இருபது நிமிஷம் தான் லைவ் போடுவேன். Okay super dress selection super beautiful thank you. ஒரே நிமிஷம் நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
குடிச்சிட்டுங்க. சந்தோஷமா அண்ணா இருக்கியா? பாசமான அண்ணன் வந்து விட்டேன். வீரமணி பிரதர் வணக்கம். வாங்க தமிழ் செல்வண்ணா வணக்கம். எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சு. ஜெயவேல், நீங்கள் கோல்டு லைவ் போட்டாலும் நீங்கள் அதுக்குள்ளே வரலாம். இன்னைக்கு வந்து கோல்டு லைவ் தான். செந்தில் ஹாய் ஹலோ. எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க madam? Dineshkumar hi hi sister. அக்கா மாமா சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க சண்முகம், படுத்துட்டாங்களா? தர்மிக்கு தர்மபுரிகார பொண்ணு இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? தற்போது திருப்பூரில் இருக்கீங்களா? ஆமாம். பிரபாகரன் கோல்டு ஸ்பெஷல் வாங்க ரேவதி இன்னைக்கு. ஓகே ஓகே ஓகே, கோல்டாக வருவேன். மீரன் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. இன்ஸ்டாவில் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, என்ன நேம் வரும்? என்ன நேம் வரும்? ஹாய் ரேவதி, டைமண்ட் லைவ் போட்டது வேஸ்ட். ஏன்? வணக்கம். கோல்டு ஸ்பெஷல் வாங்க ரேவதி இன்னைக்கு. கண்டிப்பாக. இப்போ தான் கண் கண்ணாடி போட்டு லைவ் போட்டேன். ஹவ் மோகன் அக்கா, இன்னைக்கு duty Rameswaram to Sengottai. Okay okay okay. வணக்கம் ரேவதி, welcome. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? கிளீனர் வாங்க வாங்க கிளீனர் தம்பி வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? யாராவது டைமண்டுக்கு தனியாக மெமரி போட மாட்டாங்களா? ஹாய் அக்கா, என்ன சாப்பாடு? ஜெயவேல் பார்த் ஜெயவேல் பார்த்தா. ஓகே ஓகே மேடம் வணக்கம். வந்தாச்சு, வாங்க வாங்க. வணக்கம் மணிகண்டன். கோல்டு லைவ் இருக்குது டுடே. ஆமாம், ஸ்பெஷலாக பண்ணுங்க ரேவதி. ஹாய். நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் கோல்டுலேயே வரீங்க, அதான் கேட்டேன். ஏங்க நேற்று மத்தியானம் தாங்க நம்ம டைமண்டில் வந்தேன். டைம் பத்தொம்பது. Okay okay okay, bye, good night. உனக்கு மட்டும் தெரியும். அழகாக இருக்கீங்க அக்கா, thank you. அழகாக இருக்கிறதே. லிப்ஸ்டிக் சூப்பர் மேடமா.
Time over, good night. Okay bye. நிலா ஒளி உங்கள் முகத்தில் உள்ளது முத்துக்காளின். குட் நைட், லவ் யூடா தங்கம். டைமண்ட் ஸ்பெஷல் இருந்துச்சா? டைமண்ட் ஸ்பெஷல் இருந்துச்சா? அப்படியே இருக்க. டைமண்டும் லைவ் போடுங்க. ஒரு கார்த்திக் சதீஷ் வாங்க வாங்க சதீஷ் வணக்கம். கார்த்திக் என்ன நூறுரூவா சூப்பர் thanks பண்ணியிருக்கேன், thank you. அக்கா ரொம்ப அழகாக இருக்கீங்க, இந்த வயதில் இந்த அழகு super, thank you. Diamond live இனிமேல் நைட் போடுங்க ப்ளீஸ், இது எங்களோட வேண்டுகோள். Thank you. Hi hello baby. அப்படி ஒன்றும் தெரியலை, என்ன தெரியல? சூப்பராக இருக்கீங்க. கொஞ்ச நேரம் கோல்டு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் வாங்கோ மேடம். பெரியம்மா பெரியம்மா உனக்கு தேவையா? ஸ்ரீனிவாசன் உங்கள் லிப் சூப்பர். நீலாம்பரி இவங்க அழகாக தான் இருப்பாங்க. என்ன பண்ணுற இரவில்? Today gold, today diamond please what live to play. இன்னைக்கு கோல்டு. நீங்கள் எந்த ஒரு டைமண்ட் பண்ணியிருக்கிறவங்க கோல்டுக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோல்டு லைவ் தான் போட போகிறேன். தெரியலை. ஹாய், கண்ணாடி உங்களுக்கு அழகாக இருக்குது, லவ் you. Okay, like போட்டாச்சு. Thank you Sathish. Hi hello YouTube family, thank you. Hello hello YouTube family, thank you thank you. Priyan diamond membership பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது வந்து நாளைக்கு தான் போடுவேன். இன்றைக்கி கோல்டு தான். ஹாய். அப்போது பிளாட்டினம் பண்ணுவான்னு வீட்டுக்கு போகணுமா? பிளாட்டினம் என்னதில் கிடையாது கார்த்தி. நீங்கள் எந்த ஊர் மேடம்? மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? What time Revathi? உங்கள் கண்ணாடி அழகாக இருக்குது உங்களுக்கு மேடம். டைம் வந்து பத்து நாற்பத்தி நாலுங்க. தமிழ் செல்வம் மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் நம்மகிட்ட வந்து நீங்கள் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. ரேவதி மெம்பர்ஷிப் டைம் பதினொன்று பிஎம். ஓகே. கார்த்தி ஹாய். என்ன டான்ஸ்லாம் ஆடுற கார்த்தி? உங்கள் உதடு அழகாக இருக்கிறது.
ஹாய் அத்தை. கணேஷ் வா கணேஷ் வணக்கம். உங்களுக்கு அழகு கண்ணாடி, கண்ணாடிக்கு அழகு நீங்கள் தான். Thank you Sakthivel. என்ன செய்கிறார்? மெம்பர்ஷிப் லைவ் என்ன ஸ்பெஷல்? அம்மா என்னாகி மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியே அப்போ இருந்து இவன்கிட்ட சொல்லி வயசு குறையுது போல. ஹாய், what time gold? பதினோரு மணி. இன்னொரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். உங்கள் பெயர்? நோ ஒர்க்கு போகாத அத்தை ப்ளீஸ். என்ன கணேஷ் சொல்கிற? ஒர்க் போகாத ப்ளீஸ், ஒர்க் போகாத ப்ளீஸ்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணுமா? மேட்சிங் ட்ரெஸ் சூப்பர் மேடம், உங்கள் அழகுக்கு மேடம். மெம்பர்ஷிப் லைவில் மேடம் புதிதாக திருமணமான தம்பதி மெம்பர்ஷிப் லைவ் மணி பதினொன்று. சாப்பிட்டாச்சா சசிகுமார்? இன்னும் இல்லை மேடம். நீங்கள் மருத்துவராக பணிபுரிந்த எல்லா நோய்களையும் ஐயோ கடவுளே, சத்தியமாக ஏதாவது பண்ணிட்டு சாவுங்கட போட. என்னடா பேச்சு பேசுகிற? ஓகே, நான் குடிகாரன். ஆமாம் அத்தை, ஒர்க் நல்லாவா இருக்கு ஒர்க் பண்ணுறது? என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க கணேஷ், எனக்கு புரியல. ஹை ரொமான்டிக் வீடியோ ஸோ சாப்பிட்டாச்சா மேடம்? சாப்பிட்டாச்சு சதீஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒரு என்ன செய்வார் மனசுக்கு? என்ன கார்த்தி, என்ன கார்த்தி காசு நிறையா கீது வச்சிருக்கியா? Kiss me please. Yes yes Mavisha. Sanjay Sanjay hi.
அம்மா டிப்ஸு வந்த காசம்மா. அப்படியா? டிப்ஸ் வந்த காசெல்லாம் எனக்கு நீ போட்டு விட்டுட்டு நீ என்ன பண்ணுவ? லைக் பண்ணி விட்டேன். எவ்வளவு அழகு. Thank you, love you. அது செலவு பண்ண மனசு வரல. ஒய்ஃப் ஹவுஸ் ஆ வீட்டில் இருங்க. மாமா தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே. டி ரேவதி, நீங்கள் சொல்கிறது கார்த்திக் மெசேஜ் எனக்கு காட்ட மாட்டேங்குது. அவரை அனுப்புகிற அமௌண்ட்டு எனக்கு காட்ட மாட்டேங்குது, என்னன்னு தெரியலை. அப்படியா? கார்த்தி வந்து இப்போ ஒரு நூறுரூவா பண்ணான். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு நூறுரூவா பண்ணான். இன்றைக்கி வந்து இரநூறுவா சூப்பர் thanks பண்ணியிருக்கான். What problem? Membership சாப்பிட்டியாக்கா கார்த்திக்? Any thing special? என்ன ஒரு வியூ சொல்லுங்கள். யாரோ டைமண்ட் பண்ணியிருக்காங்க. யார்? இந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஓகே, தெரியலை மணிகண்டன். Thank you, diamond பண்ணியிருக்கீங்க, thank you, நன்றி, வணக்கம். பஸ் வந்தாச்சு. Bus life please confirm him diamond. அக்கா சாப்பிட்டியா? சரவணன் முத்துக்குமார் ஹாய், வணக்கம். பத்து ஐம்பது. Worship thing special M paid diamonds. Prakash me வாங்க வாங்க, வணக்கம். கார்த்திக் ஒயின் ஷாப் வேலை பார்க்கிறேன். ரேவதி இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கோல்டு போடலாம். பதினஞ்சு நிமிஷம் டைமண்டு, பதினஞ்சு நிமிஷம் கோல்டா? ஆமாம். I am going house tension. முப்பத்தி மூணாவது லைக் டன் பே. மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது? நம்மளோட ஐடி டச் பண்ணுங்கள். ஐடி பக்கத்தில் ஜாயின் காட்டும். ஜாயின் பார்த்தீங்கன்னா அதை டச் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப் காட்டும். சில்வர், கோல்டு, டைமண்ட் மூணு. கதை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருந்த நிஜ பேய் கதைகள் சொல்லுங்கள். நான் பார்க்கலப்பா பேயை. ஒரு நாயகி உதயமாகிறாள் உங்கள் வாழ்க்கை. கார்த்திக் சார், நீங்கள் ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறீங்க. ஐயோ, உங்கள் வாழ்க்கை என்னால் உதவி செய்ய முடியும்.
அரை மணி நேரம் மெம்பர்ஷிப் லைவ் போடுங்க. ஓகே, மெம்பர்ஷிப்பில் என்ன பண்ணுவீங்க? Wow super Raman. ஒரு நாள் கதையை நாய் நான் இருக்கக்கூடாதா? முத்துக்குமார். கொஞ்ச நேரம் அக்கா. அக்கா படிச்சிட்டீங்க. மெம்பர்ஷிப் ஆவது காம் அங்கம் பார். கார்த்தி வேலை பார்க்குறான். ரிலாக்ஸ் ப்ளீஸ், ஹாப்பியாக இருங்க. Anantharaman okay okay. Revathi, you are very beautiful, like you. Thank you Sakthivel, நன்றி. லைவ்ல இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. நிலவே நிலாவே வா சொல்லாதே வா என்ன நிலாவே வா செல்லாதே வா என்னாலும் பொன்வானம் நான் என நீதான் பிரிந்தாலும் நினைவா அனுப்பேனே நிலாவே. இப்போ பதினோரு மணிக்கு சக்திவேல். ஒரு கார்த்திக் காணும். மணிகண்டன் ப்ளீஸ். மறுபடியும் முப்பத்தி ஒம்பது ரூபாயா கார்த்திக்? பரவாயில்லையே. மெம்பர்ஷிப் லைவ் அதுக்கு பேசாமல் நீ ஏன் வரல லைவுக்கு? மதியமா? அதுதான் எல்லாருமே நைட்டு போடு நைட்டு போடுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. கிஸ் பண்ணுறேன். என்ன ஆச்சு? டைமண்ட் கோல்டு கோல்டு நான் இப்போ வந்து கோல்டு போடுவேன். ஆனால் டைமண்ட் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் கோல்டுலேயும் வந்துக்கலாம், டைமண்ட்லேயும் இருந்துக்கலாம். ஆனால் கோல்டு போட்டிங்கன்னா டைமண்டுக்கு வர முடியாது நீங்கள். ஆனால் உங்களுக்கு எது விருப்பமோ அது பண்ணிக்கோங்க.
பட் நீங்கள் வரலை, எங் போயிட்டீங்க நீங்கள்? வீட்டில் தாங்க இருந்தேன். அதான் யாரும் போட வேணான்னாங்களா, அதனால் போடல. உங்களுக்காக நான் அந்த நிலாவை வானத்தில் தூரம் கட்டவும் முடியாது உங்களை. அதே மாதிரி பேசாமல் என்ன பண்ணணும்? நைட் போட்டு என்ன பண்ணுவேன் நீ சொல்லுமா? நான் லைக் போட்டேன். உங்கள் ஊர்? உங்கள் திருப்பூர். ரேவதி ரேவதி டைமண்ட் இல்லை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. நான் கேட்குற கேள்வி கரெக்டு தானே? எங்க இந்த நைட்டில் போட்டால் என்ன கிடைக்கும் சொல்லுங்கள். பட் நீங்கள் நார்மலாக லைவாக போடுறீங்க, மெம்பர்ஷிப்கா லைவா? அம்மா தயவு செய்து ப்ளூ கலர்ஸ் கொஞ்சம் கொடுத்து புண்ணியமாக போகும். தயவு செய்து ப்ளூ கலர் கொஞ்சம் கொடுத்தா புண்ணியமாக போகும். ப்ளூ கலரா அப்படின்னா? ஹாய் தங்கச்சி, நான் வந்துட்டேன். அண்ணா அண்ணா வாங்க வாங்க, மணிகண்டண்ணா வாங்க. நான் லைவ் கட் பண்ண போகிறேன் இப்போது. கரெக்டாக வந்துட்டீங்க, thank you, நன்றி. நான் அப்பா சொல்லி இருந்தால் சாரிம்மா. ஆஹா ஆஹா, தப்பெல்லாம் எதுவும் இல்லை, பரவாயில்லைங்க. ஹாய், ஐம்பதாவது லைக்கா? ஓகே. ப்ளூ கலர் ஸ்பேனர் தான் சொன்னேன். அப்படியா? உனக்கு வந்து நாளைக்கு ஸ்பேனர் தரேன், சரியா கார்த்தி? நீ இன்றைக்கி ஸ்பேனர் கிடையாது, நாளைக்கு தான் உனக்கு ஸ்பேனர். ஹாய் ரேவதி. ஹாய் அம்மா. கேது சீமை ஹாய் சிஸ்டர். சூப்பர் புண்ணியம் அம்மா. லைவ்ல இருக்கிறவங்களாம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். ஓகே, அப்போ ஆச்சு சொல்லுங்க. அப்போ நீ பண்ணு தங்கம் போகாதே மேடம். நான் எவ்வளோ நாள் கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு ஸ்பேனர் ஸ்பேனர் கொடுங்கன்னு கொடுக்க மாட்டேன். பரவாயில்ல, வீடியோ பார்த்து ஆகணும். என்ன மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள், ஜாயின் பண்ணுறேன். லைக் நம்பர் நாற்பத்தி மூணு. கார்த்திக் தங்கம் பார் வேலை பார்க்குறான், பார் வேலை பார்க்குறான். சீமை அண்ணா என்னாச்சு? ஏன்னா சிவகங்கை அண்ணா ஏன் கட் பண்ண வேணாம்னு சொல்கிறீங்க?
ஸ்பேனர் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், அதுதான் நல்லது. நான் யாருக்குமே கொடுக்கறதில்ல. அண்ணன் கரெக்டு வந்து பாரு, அந்த தங்கச்சி பாசம். லாஸ்ட்டு டைமில் வந்த தியா, அதான் அண்ணன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே. சத்யார் மெம்பர்ஷிப் எதுக்கு அக்கா? விஜய் ஹை டார்லிங். பார்த்திபன் ஹை. என்ன அம்மா இப்படி சொல்லிட்டாங்க? நாளைக்கு நாளைக்கு தரேன். Hi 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 Ashokkumar, Vignesh hi. நான் மனசு வச்சு மேடம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோவில் கார்த்திக் ஊர் அப்படியா? லைக் போட்டேன் தங்கச்சி, மறக்கவே இல்லை இன்னைக்கு. ஓகே, மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குது? இந்த லைவ் நூறு லைக் வந்ததும் மெம்பர்ஷிப் லைவ் உண்டு. அண்ணா இல்லைண்ணா, என்ன தூக்கம் வருது, டைம் ஆச்சு. என்ன வணக்கம் தங்கமயிலு. சுரேஷ் ராமண்ணா வாங்க, வணக்கம். ஓகேங்க, நான் லைவை கட் பண்ண போகிறேன். இந்த லைவ் முடிச்சுட்டு எல்லோரும் வந்து கோல்டு லைவுக்கு வந்துடுங்க, ஓகேவா? சாப்பிட்டியம்மா? யுவராஜ் கோகுல் எம்எம் டைமண்டா? Okay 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 Gokul. Yuvaraj சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டாச்சு. Thank you Gokul. என்ன ஸ்பெஷல் தெரியுமா? எப்படி மணி சென்ட் பண்ணுறது? அதுதான் நம்மளோட ஜாயின் பட்டனாக ஜாயின் இருக்கும் பாரு நம்ம ஐடி பக்கத்தில், அதுக்கிட்ட போனீங்கன்னா அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காட்டும். குட் நைட் தங்கச்சி. ஓகே அண்ணா. ஒய் கோல்டு டியர்ஸ் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சி யுவராஜ். டைமண்ட் லைவு போடு ப்ளீஸ். வாங்க ஜிம் பார்க்க போய் டைமண்ட் லைவ் கோல்டு வாங்க. எங்க நேற்று நான் கோல்டு போடல, நேற்று வந்து நான் டைமண்ட் போட்டேன். அதனால் இன்றைக்கி கோல்டு தான் போடணும். அது தப்பு. ஏன்னா டைமண்டில் இருக்கிறவங்க எல்லாமே கோல்டுக்கு வரலாம், ஆனால் கோல்டில் உள்ளவங்க யாருமே டைமண்டுக்கு வர முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி கோல்டு தான் போடணும். ஓகேங்களா? ஹாய் அக்கா. லைக் நம்பர் அறுபத்தஞ்சு, நேரம் பதினொன்று. ஓகே ரேவதி, இங்கே எந்த ஊர்? நான் திருப்பூர் யுவராஜ். ஓகேங்க, பாய். எல்லோரும் மெம்பர்ஷிப் லைவுக்கு வந்துடுங்க, கோல்டு லைவுக்கு வந்துடுங்க. Bye, good night.